வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. என்ன புள்ளையார காணோம், பொட்டிய காணோம், என்னது? பல எலுமிச்சம்பழம், பேப்பரு. நீ போய் பொண்ணு தாயை வர சொல்லு. ஏன் புள்ளையாரப்பா? நான் எனக்கு இன்னைக்கு அப்ப வேலை இல்லை போல. வேப்பலை, எலுமிச்சம்பழம், சரி சரி, அவங்கள போய் வர சொல்றேன். நீங்க எல்லாரும் எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே இருங்க.
பொன்னாங்கரகமடி தாயே, அது ஓடி வரும் பொன்கரகம் இப்போ.
உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இந்த பிள்ளையார் சாமி என்னமோ என்ன வர சொல்லு அப்படின்ட்டாராம், பொண்ணு தாயிய கூப்பிடுன்ட்டாராம். நான் வந்துட்டேன். ஆனா எம்புட்டு வேலை இருக்கு தெரியுமா? இந்த ஆடி மாசத்துல வீடு சுத்தம் பண்ணி மஞ்சள்லாம் சுத்தமா இடிச்சு வச்சு, மாவு இடிச்சு வச்சு கூழ் செய்யணும், வளையல் தோரணம் கட்டணும், கரகம் கட்டணும், எம்புட்டு வேலை இருக்கு. இருந்தாலும் பிள்ளையார் சாமி கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா? உங்களோட பேசாம இருப்பேனா சொல்லுங்க? ஆனா பிள்ளையார் சாமி கிட்ட ஒண்ணு மட்டும் சொல்லணும். இந்த பொண்ணு தாயி பேசுற மருத பாஷையில பேசினா உங்களுக்கு எல்லாம் புரியாது. அந்த அம்மா எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி பேசினாத்தான் உங்களுக்கு புரியும். அப்படித்தான் பேசணும். அதுக்கு நீ வரம் தரணும் புள்ளியாரப்பா. ஆடி மாசம் வந்தாச்சுனாலே எல்லா ஊர்லயும் எல்லா கிராமத்துலயும் அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னு கேட்டா திருவிழா. ஆருக்கு திருவிழா? இந்த மாரியம்மனுக்கு திருவிழா. இந்த மாரியம்மன் ஆறு அப்படிங்கிற கதையை முதல்ல சொல்லிடுறேன். அப்புறமா இந்த ஆடி மாசத்துல ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத சொல்றேன். ஜமதக்னி அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு மனைவி பெயர் ரேணுகாம்பாள்னு பேர். அந்த அம்மா ஒரு தேவ அருள் புரிஞ்சவங்க, அதாவது தெய்வத்தோட அருள் நிறைஞ்ச அம்மா. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அப்படிப்பட்ட பத்தினி தினம் நதிக்கு போவாங்க. ஒரு ஆத்துல போய் அந்த மண்ணை எடுத்து அப்படியே வனைஞ்சிருவாங்க. ஒரு குடம் வனஞ்ச உடனேவே அதுல தண்ணி எடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்படி ஒரு நாளைக்கு அவங்க வந்து மண்ணால ஒரு குடம் செஞ்சுட்டு அந்த தண்ணி மொள்ள போகும்போது ஏதோ பாட்டு சத்தம் கேக்குது. அவங்க அப்படியே மேல பாக்குறாங்க. கந்தர்வன் அவனோட மனைவியும் ரெண்டு பேரும் வீணை எசைச்சுக்கிட்டு பாடிக்கிட்டே போறாங்க. அந்த பாடிக்கிட்டே போற போது இவங்க நினைக்கிறாங்களாம், எவ்வளவு நல்ல சங்கீதம், எப்படி பாடிட்டு போறாங்க, தேவகானமா இருக்குன்னு நினைச்சாங்களாம். இந்த பானை விட்டு போச்சு.
பிடிபடலை, தண்ணி கொண்டு வர முடியல. அப்படியே வந்து நின்னார். நின்ன பொழுது ஜமதக்னி முனிவர் சொன்னாராம், ஏன் என்ன கவன சிதறல் உனக்கு அப்படின்னு கேட்ட பொழுது, இல்ல நான் தண்ணியில அந்த மண்ணை எடுத்து குடம் செய்யும் பொழுது கந்தர்வர்களும் அந்த அவனும் அவனோட மனைவியும் பாடிக்கிட்டே போனாங்க, நான் அதை பார்த்ததுல மெய் மறந்து போயிட்டேன், என் கவன சிதறல் வந்துடுத்து அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப கோபம் வந்து, ஒரு மனைவிக்கு உண்டான ஒரு கடமையை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டாராம். முதல் பிள்ளை, ரெண்டாம் பிள்ளை, மூணாம் பிள்ளை, நாலாம் பிள்ளை, ஒருத்தரும் அவர் சொன்னதை கேட்கல. அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? ஏய் உன் அம்மா தலையை வெட்டு அப்படின்னாரு. அவ்வளவு கோபம் வந்துருச்சு அவருக்கு. அப்ப கடைசி பிள்ளையான பரசுராமன், இவர் விஷ்ணுவோட அவதாரம், அவ்வளவுதான். கையில இருந்த கோடாரியினால அப்படியே அம்மா தலையை வெட்டவும் அந்த உடல் ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு. தலை மட்டும் இங்க இருக்கு. மகனே நான் சொல்லி நீ உடனே தலையை வெட்டிட்ட, உனக்கு என்ன வரம் வேணும்னு உடனே எனக்கு எங்க அம்மா வேணும் அப்படின்ட்டாரு அவரு. அந்த அம்மா வேணும்னு உடனே ஆத்தோட அந்த உடல் போயிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்த பொழுது தேவேந்திரன்ல தேவேந்திரன் அவளுக்கு ஒரு உடலை கொடுக்கிறான். பஞ்சபூதத்தையும் சேர்த்து ஒரு உடலை பண்ணி அந்த தலையை அதில் பொருத்துகிறார்கள். அவ எழுந்து இவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறா. பழையபடி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல ஜமதக்னி முனிவருக்கு காலமாகிறது. அவர் இந்த உயிர் அவருக்கு இந்த உடலை விட்டு போன பொழுது சிதையில அவருடைய உடலை வச்சாங்க. இந்த அம்மாவும் ஏறி உக்காந்துட்டாங்க. எப்படின்னு கேட்டாக்கா, அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுவது அப்படின்னு ஒரு வழக்கம். கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில்னு சொல்லுவாங்கல்ல, வேற யாரும் இல்லையே அப்படின்ட்டு நாலு நாலஞ்சு பிள்ளைங்க இருந்தா கூட இந்த உடன்கட்டை ஏறுறது சதி அப்படின்னு சொல்லுவாங்க. இவ ஏறி உக்காந்தா, திகு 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 திகுன்னு தீ பிடிச்சு எரியுது. தேவேந்திரன் பார்த்தா, இல்லை இல்லை இல்லை, இது நான் கொடுத்த உடல், இதை அழிப்பதற்கு உனக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. இந்த மழை கொட்டி அந்த தீ அணைஞ்ச உடனேவே இவ எழுந்து வரா. உடம்பு பூரத இந்த மாதுளம் முத்து மாதிரி அப்படியே நீர் கோத்துக்கிட்டு இருக்கு உடம்பு பூரா. அவ வெளியில வந்து பாக்குறா, ஐயோ நான் என்ன செய்வேன், என் துணியெல்லாம் பத்தி எரிஞ்சு போச்சே அப்படின்னுட்டு அங்க இருந்த வேப்பம் இலையெல்லாம் தழையெல்லாம் பறிச்சு அதை பாவாடை மாதிரி கட்டி மேல தாவணி மாதிரி போட்டு, சரி ஊருக்குள்ள போலாம், தீயில உக்காந்துட்டோம் இப்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள வரும்பொழுது, ஊர்ல எப்போதுமே கோயில், கோயிலை சுத்தி ஒரு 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 சாரார் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் ஊருக்கு வெளியில பஞ்சமர்கள்னு இருப்பாங்க. அங்க வந்த போது அவங்கெல்லாம் பார்த்துட்டு நல்ல கருத்த உடம்பு, இந்த தலையில தீ ஜுவாலை, ஆஹ் அப்படியே வேப்பந்தழைய கட்டிட்டு அவ வந்த உடனே இவங்க பயந்து போய், அம்மா தாயே நீ ஏதோ மேட்டுக்குடி ம மகளாட்டம் இருக்க, நாங்க உனக்கு சமையல் செஞ்சு போட முடியாது தாயே, நீ என்ன பண்ற, இளநீர் கொடுக்குறோம், பச்சரிசி மாவு கொடுக்குறோம், வெல்லம் கொடுக்குறோம், பொரி மாவு கொடுக்குறோம், உனக்கு எது வேணுமோ அதை சாப்பிட்டுக்க தாயி அப்படின்ன பொழுது அவளுக்கு அந்த பசியார இளநீர், அரிசி மாவு, வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து அவ வந்து அதை சாப்பிட்டுட்டு அவளுக்கு வயிறு ரொம்பிடுது சந்தோஷமா. அடுத்து ஊருக்குள்ள அடி எடுத்து வைக்கிறாள். அங்க வண்ணாருடைய வீடெல்லாம் இருக்கு, அவங்கள்ட்ட துணி கேட்கலாம் அப்படின்னு அங்க போய் அப்படியே உள்ளுக்குள்ள வரலான்னு பாக்குற போது பரமேஸ்வரனுடைய குரல், நில், நீ ஊருக்குள் செல்ல முடியாது, சிதையில் அமர்ந்தாய், ஆகையினால் நீ ஊருக்குள் செல்ல இயலாது. அப்ப நான் என்ன செய்யறது சுவாமி அப்படின்னு கேட்கிற பொழுது, நீ ஊருக்கு வெளியே எல்லை அம்மனாக, எல்லையில் ஊருக்கு ஒரு ஒரு ஊர்லயும் எல்லை தெய்வமாக இருந்து நீ காப்பாற்று, உன்னை மாரி என்று போற்றுவார்கள். காரணம், இந்திரன் உன்னை மாறி பொழிவித்து உன்னுடைய தேகத்து சூட்டை தணித்தான் அல்லவா, அதனால உன்னை மாரி என்பார்கள். ஆனால் தீக்கொப்புளத்தோடு நீ எழுந்து வந்தாய் அல்லவா, அதனால் உன்னை முத்துமாரி என்று போற்றுவார்கள். உனக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் இந்த வேப்பிலை, நீ எப்படி தழை கட்டி கொண்டாயோ அந்த வேப்பிலையால் தோரணம் கட்டி நீ சாப்பிட்டதாகவே அந்த மாவிளக்கு போட்டு கூழ் செய்து இப்படியெல்லாம் உன்னை படைத்து கொண்டாடுவார்கள். நீ என்றென்றும் எல்லா ஊர்களையும் எல்லா கிராமங்களையும் எல்லா மக்களையும் காப்பாற்றுவாயாக அப்படின்னு குரல் கேட்ட உடனே அவ ஊருக்குள்ள வரல. இப்ப கூட நீங்க பார்க்கலாம் இந்த கதை எவ்வளவு தூரம் நிஜம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எல்லா கிராமங்கள்லயும் ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கும். மாரியம்மன்னா உடம்பே இருக்காது, இவ்வளவுதான் இருக்கும், கழுத்து மட்டும்தான் இருக்கும். ஏன்னா கழுத்து மட்டும்தான் அவளுடையது, அந்த அவளுடைய உடல் இந்திரனால் தரப்பட்டது இல்லையா? அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவளுக்கு கண்கள் பெருசா அகன்று இருக்கும். ஏன்னு கேட்டா அந்த தீயில அவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அப்படியே முழிக்கிறா. தை தீ ஜுவால இருக்கும். இப்ப அந்த நீங்க ஒரு ஒரு சிலையை பாத்தீங்கன்னாக்கா, கருமாரி அம்மனோ மாரியம்மனுடைய சிலை பாத்தீங்கன்னா தலையில இப்படி தீ ஜுவாலை இருக்கும். சில கோவில்கள்ல நாக படம் இருக்கும். ஆக அவளுக்கு அந்த தீ ஜுவாலையிலேருந்து வந்ததுனாலதான் அப்புறம் உடம்பு அப்படியே கருத்து போனதுனால அவளை கருமாரி அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இந்த மாரியம்மன் வழிபாடுங்கிறது இங்க மட்டும் இல்ல, இங்கிருந்து வெளிநாடுகள்ல, அதாவது சிங்கப்பூர், மலேயா, அங்கெல்லாம் அந்த காலத்துல போனவங்க, போர்னியோலெல்லாம் கூட, ஆப்பிரிக்காலெல்லாம் கூட அந்த மாரியம்மன் அப்படிங்கிறாங்களே தவிர நம்ம ஊர் முறைப்படியே அங்கேயும் வேப்பிலை கட்டி எல்லாம் கொண்டாடுறாங்க. இப்ப நாம ஒரு ஒரு வருஷமும் இந்த மா ஆடி மாதம் வந்துட்டுனாலே என்ன செய்வோம், நல்லதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம். இந்த ஆடி மாதத்துல மட்டும் இந்த நல்லதெல்லாம் செய்யறதுக்கு இல்லை. ஏன்னா சுவாமிக்காக, அம்பாளுக்காக அந்த ஒரு மாதத்தை ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து கூழ் ஊத்துறது அதெல்லாம் பத்தி அப்புறம் சொல்றேன். ஆனா முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா மத்த அம்பாள் கோவில் எல்லாம், நான் மாரியம்மனை சொல்லல, அம்பாள் கோவில் எல்லாம் அம்பாளுக்கு வளகாப்பு நடத்துவாங்க. இந்த மாதிரி கண்ணாடி வளைய மாலை மாலையா கோத்து அவளுக்கு போட்டு தோரணம் கட்டி வர பெண்களுக்கெல்லாம் நிறைய கண்ணாடி வளை கொடுப்பாங்க. இது எதுக்குங்க கண்ணாடி வளை மட்டும்தான் ஒசத்தியா அப்படின்னு கேட்டாக்கா, ஆமாம். ஏன்னு கேட்டா மண்ணோடு தொடர்பு கொண்டது. எப்படி அப்படின்னு கேட்டாக்க, மண்ணுல சிலிக்கா அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும். அந்த சிலிக்காவுல தண்ணி சேர்த்து அவங்க குழைச்சு அதை நெருப்புல சுட்டு செய்யறது தான். நெருப்பு எரியறதுக்கு காத்து வேணும் இல்லையா? காத்து, தண்ணீர், நெருப்பு, மண்ணு இத்தனையும் சேர்த்து அந்த கண்ணாடிய வளையல நம்ம அம்பாளுக்கு படைக்கிறோம். அவ யாரு? அவதான் ஆகாசமா எல்லா இடத்துலயும் விரவி இருக்கு. ஆகாசம்ங்கிறத எங்கேயுமே அடக்கிட முடியாது. அதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்கன்னா ஈத்தர் அப்படிம்பாங்க. அது எல்லா இடத்துலயும் இருக்கும். இப்ப நெருப்புன்னா இங்க இருக்கலாம், மண்ணுன்னா இங்க இருக்கலாம், நீருன்னா அங்க இருக்கலாம். ஆனா ஈத்தர்ங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்படி கண்ணாடி வளை செஞ்சு அதை எல்லா பெண்களுக்கும் பகிர்ந்துப்பாங்க. அந்த கண்ணாடி வளை இந்த மணிக்கட்டில் உராய்வதனால் உடலுக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. இது எப்படிங்க நீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். யோகா பண்றாங்கல்ல, யோகா பண்றவங்க கடைசியில என்ன செய்வாங்க, இந்த கை விரல் எல்லாத்தையும் இப்படி சுத்த சொல்லிட்டு இந்த மணிக்கட்டை தேய்ச்சி விட சொல்லுவாங்க. இது ஒரு பத்து முறை, இது ஒரு பத்து முறை செய்ய சொல்லுவாங்க. இது வந்து ஒரு யோகா. ஆனா இந்த வளையலை போட்டுக்கிட்டு நம்ம வேலையெல்லாம் செய்யற போது அதுவே இப்படி சுத்துது இல்ல, அங்க நம்ம இப்படிதான் செய்யணுங்கிறது இல்லை, இந்த வளையல் அந்த வேலையை செஞ்சிடும். அதுக்குதான் அந்த காலத்துல கெட்டியா கண்ணாடி வளைகளை நிறைய போட்டாங்க. அதோட சத்தமும் வீட்டுக்கு நல்லது அப்படின்னுட்டு. அம்பாளுக்கு அவளுக்கு அப்படியே வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு மடியில பயரெல்லாம் கட்டுவாங்க. அந்த பயரை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு வழிபாடையே நம்ம பார்க்கிற பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு தெரிஞ்சவங்களா இருந்திருக்காங்க, அதுதான் முக்கியம். இப்ப நாம சொல்றோம் இது ஏன் இப்படி பண்றோம், அது ஏன் அப்படி பண்றோம் அப்படின்னு கேட்டாக்க, இந்த ஆடி மாசத்துல நல்லது பண்ண மாட்டாங்கன்னு சொன்னேன். காரணம் என்ன தெரியுமா? வெயில் காலம் போயிட்டு மழைக்காலம் வரப்போற நடுப்புற, அப்ப என்ன ஆகும், நிறைய காத்துல கிருமிகள் இருக்கும். அதனாலதான் அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா மஞ்சள், மஞ்சள் என்ன டிஸ்இன்ஃபெக்டன்ட், இந்த மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் நிறைய பயன்படுத்துவாங்க. வேப்பலை கண்டிப்பா கிருமிகளை கிட்டையே வரவிடாது. அதுக்காக தான் அதுல தோரணமும் கட்டிடுவாங்க. எல்லா இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த வேப்பலையும் எலுமிச்சம் பழமும் மஞ்சளும் குங்குமமும் கண்ணாடி வளையல்களும் ஒரு சிறப்பா பொங்கல் வைக்கிறது என்ன, கூழ் பண்றது என்ன, இந்த கூழ்ன உடனே ஞாபகம் வருது, ரொம்ப பேருக்கு இந்த ஆடிக்கூழ் சாப்பிடணும்னு ஆசை. யார் வந்தாலும் கொடுப்பாங்க. அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, கேழ்வரகை நல்லா களைஞ்சு துணியில உணர்த்தி அப்புறமா அதை நல்லா திரிச்சிடுவாங்க, மாவாக்கிடுவாங்க. அந்த மாவை லேசா வாசனை வர கூட வறுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பெரிய பாத்திரத்துல நல்லா குழச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நீர்க்கவே வச்சுட்டு ஒரு பெரிய அண்டாவில் அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த அண்டாவுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு உள்ள ஒரு வேப்பலை கொத்தை போட்டு அதை வச்சு தொடச்சி எடுத்துருவாங்க. அது எதுக்குன்னு கேட்டாக்கா, அது தாய அம்பாளுக்காக பண்றோங்கிறதுக்காக அந்த வேப்பலை கொத்தை வச்சு அப்படி தொடச்சி எடுத்துட்டு அந்த அண்டாவுல தண்ணி ஊத்துவாங்க. அப்ப தண்ணி ஊத்துற போதே இந்த மதுரை பக்கத்துல எல்லாம் போடுவாங்க. அது பேர் கொலவையிடுறதுன்னு அர்த்தம். கல்யாணம்னாலும் கொலவையிடுவாங்க, சடங்குனாலும் மஞ்சள் தண்ணி ஊத்துற போதும் அந்த கொலவையிடுறது. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, கல்கத்தாவுல பெங்காலிஸ் என்ன பண்றாங்கன்னா, கல்யாணத்தும் போது ஒத்தி ஆரம்பிச்சா போறோம், அவ்வளவு ஐம்பது பேர் அந்த உலு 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 சத்தம். இது பேரு உலுலேஷன்னு பேரு ஆங்கிலத்துல, உலுலேஷன். அப்படி அந்த குலவை இட்டுட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்கும் போது இந்த கரைச்சி வச்சிருக்கிற அஹ் ராகி மாவை எடுத்து அப்படியே விட்டு துடுப்பால நல்லா கிண்டுவாங்க கிண்டுவாங்க கிண்டுவாங்க. முதல் நாள் ராத்திரியே அதை கிண்டி எடுத்து வச்சிருவாங்க. நல்லா ஆறிடும். அடுத்த நாள் காலையில சுத்த பத்தமா இதெல்லாம் செய்யறது எல்லாமே குளிக்காம செய்ய மாட்டாங்க. வீட்டுக்கு விளக்கா இருக்கிறவங்கள இந்த அந்த பக்கமே வரவிட மாட்டாங்க. இதெல்லாம் அம்மனுக்கு தோஷம் குத்தம் அப்படிம்பாங்க. ஏன் இப்படி படுத்துது, ஏதோ சாமி குத்தம்பாங்கல்ல. இந்த சாமி குத்தம் வராம இருக்கிறதுக்கு ரொம்ப ஜாகிரதையா இருப்பாங்க அவங்க. இப்போ இதை முதல் நாள் ராத்திரியே செஞ்சு மூடி வச்சிருவாங்க. அதுக்குள்ள அந்த துடுப்பை போட்டு பூரா மூட மாட்டாங்க. அந்த துடுப்பை உள்ள போட்டு மேல கொஞ்சம் திறந்தாப்புல இது ஆறிடும், நல்லா ஆறிடும். அடுத்த நாள் காலையில அதுல இவ்வளவு தயிரை ஊத்தி பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறம் பொடி பொடியா நறுக்கின வெங்காயம். ஏன் இதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாக்கா, சித்திரை வைகாசி ஆனி மூணு மாசமும் சூடு தகிச்சு இந்த ஆடி மாசத்துல அந்த சூடு அதிகமா இருக்குங்கிறதுக்காக இந்த ராகி கூழும் அந்த பச்சை வெங்காயமும் இதெல்லாம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி. அவங்க எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. இதை போய் மழை காலத்துல வைக்கல. இந்த வெப்பம் தணிந்து மழை வர்றதுக்கு முன்னால இருக்கிற இடைப்பட்ட காலத்துல இந்த ஆடி பதினெட்டுல எதுக்காக அந்த வெத்தலை பாக்கு, காதோலை, கருகமணி, ஒரு விளக்கு, ஒரு ரவிக்க துணி எல்லாம் வச்சு விடுறாங்க தெரியுமா? அன்னைக்கு புது புனல் வருது, அதாவது புது வெள்ளம் அந்த நதியில வருது அப்படிங்கிறதுக்காக. ஸ்ரீரங்கத்துல நம்பெருமாளே காவேரி அம்மனுக்கு இந்த வஸ்திரம் எல்லாம், புடவை, வெத்தலை பாக்கு, மஞ்சள், காதோலை, கருகமணி எல்லாம் பெருமாளே வந்து வெப்ப கொடுப்பாராம். அப்படிங்கிறதுனால இது எவ்வளவு சிறப்புங்கிறது நமக்கெல்லாம் புரியுது. ஏன் வந்து இந்த புது புனல் அப்படின்னு சொல்றேன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பாங்க. ஆடி மாசத்துல விதைக்கணும், அப்புறம் தான் தை மாசத்துல மார்கழி கடைசியில நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படின்னுட்டு. அந்த ஆடி பட்டம் நீ விதைக்கணும்னா தண்ணி வேணும்ல, இந்த புது புனல் வரும்போது அந்த தண்ணியை வச்சு இவங்க நடுவாங்க, விதையெல்லாம் போடுவாங்க. ஆக ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆடி அமாவாசைன்னு ஒண்ணு, எங்கிருந்தெல்லாமோ மக்கள் வந்து கடலாடி முழுகுவார்கள். அந்த கடல்ல முழுகுவது அவர்களுடைய முன்னோர்களுக்காக செய்யப்படுகின்ற ஒரு, வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம், அந்த சமுத்திர ஸ்நானம் அப்படிங்கிறது ஆடி அமாவாசை அன்னைக்கு எங்கேருந்தெல்லாமோ வருவாங்க. எங்கெங்க ஆஹ் கடல் இருக்கோ அந்த கடற்கரைக்கு வந்து அந்த உப்பு தண்ணியில மூணு தடவை மூழ்கி எழுந்திருப்பாங்க. அப்புறம் சூரியனை பார்த்து கும்பிட்டு குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்பாங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒண்ணு குலதெய்வம் நல்லா காப்பாத்தணும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்ச பாவம் எல்லாம் போகட்டுங்கிறதுக்காக தான் கடலாடுவது அப்படிங்கிறது ஆடி அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷம். அதே போல ஆடி மாசம்னு உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகம் வருமே, ஆடி கிருத்திகை. எத்தனை பேர் நாக்குல அலகு குத்திப்பாங்க, காவடி எடுப்பாங்க. ஏன், எதுக்காக அப்படின்னு கேட்டாக்கா, அசுரர்கள்லாம் ரொம்ப படுத்தின பொழுது எல்லா தேவர்களும் போய் வெந்தகுவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகம் தந்து அப்படின்னு கந்தர் கலிவெண்பா சொல்லும். என்னன்னு கேட்டா, பரமேஸ்வரன் கிட்ட போய், பரமேஸ்வரா இந்த அசுரர்களுடைய கொடுமை தாங்க முடியல, இந்த சூரபத்மன்லாம் ரொம்ப படுத்துறான் அப்படின்ன பொழுது அவர் என்ன சொன்னாராம், அவருக்கு ஐந்து முகங்கள், அண்ணாமலையில இருக்கிற ஐந்து சிகரங்களும் அவருடைய ஐந்து முகங்கள் சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த ஐந்து முகத்தோடு அதோ முகம்ங்கிறது கீழ் நோக்கிய முகம். ஆக ஆறு முகம் அவருக்கு. நம்ம பாக்குறது ஒரு முகம் பாக்குறோம் இல்லையா? ஆனா அவருக்கு ஐந்து முகங்கள் உண்டு. உச்சியில ஒண்ணு உண்டு, இங்க நான்கு திக்குலயும் ஒன் ஒன்னொன்னு, இங்க ஒண்ணு, அதோ முகம் கீழ் நோக்கிய முகம். இந்த ஆறு முகங்களிலிருந்து செந்தழற் கண்ணாரும் தீப்பொறி ஆறு உய்ப்ப, அதுல இருக்கிற மூணாவது கண்ணுல இருந்து ஒரு ஒரு நெருப்பு பொறி வர, அந்த நெருப்பு பொறி அதுதான் அவருடைய சக்தி. அந்த நெருப்பு பொறியில் உண்டானவன் தான் கந்தன். எப்படி செந்தழற் கண்ணாரும் ஒருமுகமாய் தீப்பொறி ஆறு உய்ப்ப அத வந்து வாயுவை கொண்டு ஏகுதி என்றே அம்மான் அப்படின்னா வாயு கிட்ட கூப்பிட்டு, அப்பா அக்னி பகவான், இந்த இந்த அக்னியை கொண்டு போய் நீ அங்க சீத பகீரதிக்கே கங்கையில கொண்டு போய் சேர்த்துரு அப்படின்ன பொழுது கங்கையில கொண்டு போய் சேர்த்ததுனால அவன் பேர் காங்கேயன்னு ஒரு பேரு. கந்தா, குஹா, சண்முகா, முருகா அப்படிங்கிற பேர்ல காங்கேயன்னு ஒரு பேர் உண்டு. கங்கையில் கொண்டு போய் சேர்த்த மைந்தன் அவன். கங்கையால அந்த அதோட அந்த அந்த வெப்பத்தை தாங்க முடியல. அவன் என்ன பண்ணாலாம், சரவணத்தில் கொண்டு உய்ப்ப, அங்க இருந்த சரவண பொய்கையில கொண்டு போய் இவ அந்த அங் அந்த அக்னி ஆறு குஞ்சுகளையும் அப்படி விட்டுடுறான். விட்ட உடனேவே அந்த ஆறு தாமரையில் ஆறு குழந்தைகளாக, இது வந்து பூர்வ ஜென்மத்து அவங்க வரம் கேட்டிருந்ததுனால கார்த்திகை பெண்கள் அறுவரும் வந்து இந்த ஆறு குழந்தைக்கும் பால் ஊட்டி சீராட்டி தாலாட்டி வளர்த்தார்கள். இப்ப ஆடி கிருத்திகை எதுக்கு அவ்வளவு விசேஷம் அப்படின்னு கேட்டா, உதித்தது எங்கே? பரமேஸ்வரனுடைய கண்களிலிருந்து தீப்பொறியாக வந்து வாயு பகவான் அந்த அக்னியை கொண்டு போய் நீ கங்கையில விடுன்னு சொல்லி அவ கொண்டு போய் தண்ணியில விட, அவ அங்கேருந்து என்னால இந்த சூட தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரவணத்தில் கொண்டு உய்ப்ப அங்க அன்னவள் கண்டு அந்த இடத்துல ஆறு தாமரை மலரில் ஆறு குழந்தைகளாக அவர் விளையாட கார்த்திகை பெண்கள் வளர்த்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்துல பரமேஸ்வரன் பார்வதியை அழைத்து கொண்டு வந்து காட்டுறார். அப்படியே அந்த அந்த ஆறு குழந்தைகளையும் பார்த்தாயா அப்படின்னு அவர் கேட்கிற கேட்கும் பொழுது அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆறினையும் தன்னிரண்டு கையால் எடுத்தணைத்து கந்தன் என பேர் புனைந்து. என்னன்னு கேட்டாக்க, எவ்வளவு அழகா இருக்கு இந்த குழந்தைகள் அப்படின்ன பொழுது பரமேஸ்வரன் சொல்றார், இவன் என்னுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து எழுந்த தீப்பொறியில் உதித்தவன் அப்படின்ன போது இவ என்ன பண்ணாலாம், இந்த ஆறு குழந்தைகளும் என் குழந்தைகள்னு சொல்லிட்டு அந்த ஆறு அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆறினையும் கையால் எடுத்து அணைத்து கந்தன் என பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவுவித்து செய்ய. இந்த ஆறையும் ஒன்னாக்கிட்டா, ஆறு முகமும் ஒரு உடலும். அவ அப்படியே ஆறுமுகா கந்தா அப்படின்னு அவனை கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சினாளாம். அந்த கொஞ்சி கொஞ்சி விளையாடும் முருகன் தான் பின்னால் அந்த சூரபத்மனை அழித்து, அவனை அழித்துன்னா அவனை சாக அடிக்கல, அவன் மாமரமா போய் கடலுக்குள்ள நின்னா, வேலான் இவர் வேலால அந்த மாமரத்தை துளைத்த பொழுது சேவலும் மயிலும் ஆயிட்டான் அவனே. அந்த சேவலை கொடியாக்கி கொண்டான், மயிலை தனக்கு வாகனமாக்கி கொண்டான். ஆக முருகன் என்ன செய்வான்னா யாரையும் கெடுக்க மாட்டான். நம்ம பண்ணின தப்புக்கு வேறொரு விதத்துல அருள் புரிவான். இப்ப சூரபத்மனை வேணும்னா அடிச்சு கொன்னு இருக்கலாம், கொல்லல.
அவன் எப்படி சேவலாவும் ஆனா மயிலாவும் ஆனா, சரி சேவல் எனக்கு கொடி, மயில் எனக்கு வாகனம் என்று அந்த அந்த கருணையோடு ஏத்துக்கொண்டதுனால நமக்கும் எத்தனையோ வாழ்க்கையில நிறைய தப்புக்கள் தெரியாம செய்யறோம், தெரிஞ்சும் செய்யறோம். ஆனா இத்தனைக்கும் கழுவாய் எது அப்படின்னு கேட்டா ஆடி கிருத்திகை அன்னைக்கு அந்த முருகனை நினைத்து காவடி எடுத்து ஆடுவாங்க, அஹ் அலகு குத்திப்பாங்க. இதெல்லாம் அவங்கவங்க வேண்டுதல். இந்த காவடி அப்படின்னா என்ன என்ன நீங்க பார்த்திருக்கீங்க? ஒரு மூங்கில்ல ஒரு ஒரு தண்டு இருக்கும், அதுக்கு மேல ஒரு காவி வஸ்திரத்தால அப்படி வளைச்சு கட்டியிருப்பாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் செம்பு கட்டியிருப்பாங்க. அதுல பால் இருக்கும், தேன் இருக்கும், பன்னீர் இருக்கும் இல்லையா? இது நீங்க பார்த்திருக்கீங்க. புஷ்ப காவடி, அதுல நிறைய பூ எடுத்துட்டு போவாங்க. இது யார் முத முதல்ல இந்த காவடியை எடுத்தது தெரியுமா? ஒரு முறை அங்க சிவன் கிட்ட இருந்த சக்திகிரி சிவகிரிங்கிற ரெண்டு மலையையும் அகஸ்தியர் என்ன செஞ்சாராம், நான் என்னுடைய பொதிய மலை கிட்ட எடுத்துட்டு போறேன்ப்பா, தெற்கு நோக்கி நான் எடுத்துன்னு போறேன், நான் ஆனா எப்படி இந்த மலையை எடுத்துட்டு போறது அப்படின்ன பொழுது அவருக்கு ஒரு சிஷ்யன், அவன் பேரு என்னன்னு கேட்டா இடும்பன், ரொம்ப ஒரு பலசாலி. அவன்கிட்ட சொன்னாராம், இந்த சக்திகிரியும் சிவகிரியும் நீ வந்து என்னோட எடுத்துன்னு வரையா, நான் பொதிகை மலை பக்கம் போறேன் அப்படின்ன பொழுது அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒரு தண்டை எடுத்து இந்த பக்கம் ஒரு மலையை கட்டிக்கிட்டான் தராசு மாதிரி, அந்த பக்கம் ஒரு மலையை கட்டிக்கிட்டு தோல்ல வச்சுக்கிட்டு வாங்க போலாம் அப்படின்ட்டான். அப்ப அகஸ்தியர் கொஞ்சம் பின்னால வராரு. அவர் குள்ள முனின்னு பேரு, குருமுனின்னு பேரு. இவன் கிடு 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 கிடுன்னு தெற்கு நோக்கி வரான். ஒரு இடத்துல வந்தான், அவனால முடியல. இந்த ரெண்டு மலையும் தூக்கி எப்படிரா இவ்வளவு தூரம் வந்துட்டோமேன்னுட்டு அப்படி கீழே வச்சுட்டு உடம்பெல்லாம் வேர்வையெல்லாம் தொடச்சுக்கிட்டு சரி வா திருப்பி எடுக்கலாம், அவர் வராரான்னு திரும்பி பார்த்தா அவர் பின்னால வந்துகிட்டு இருக்காரு. இந்த மலையை எடுக்க பாக்குறா, ரெண்டு மலையும் வரமாட்டேங்குது. ஐயோ இது அப்படியே பேத்து எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எடுக்க, என்னுடைய தலைவர் கோச் பாரே, குருமுனிவர் கோச் பாரே அப்படின்ன பொழுது அவர் அங்கேருந்து வந்தாராம். என்னப்பா அப்படின்ன பொழுது, இல்ல நான் வந்து இந்த ரெண்டு மலையும் கீழே வச்சேன், எடுக்க வரல. எடுக்க வரலன்ன உடனே நீங்க வர்றதுக்கு முன்னால அந்த மலை மேல ஒரு பையன் நின்னுகிட்டு என்னை பார்த்து சிரிச்சான், நீ எடுத்துருவியா அப்படின்னு கேட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம், அவன் யாரு, அவன் ஏன் என்னை பார்த்து சிரிச்சான் அப்படின்ன பொழுது, பைத்தியக்காரா அவனுக்காகத்தான் நான் இந்த ரெண்டு மலையும் அங்க எடுத்துட்டு போறேன். இன்னைக்கு பழனின்னு சொல்ற மலை அதுதானடா, அதனால அங்க நின்னவன் முருகன் அப்படின்ன உடனே, அப்படியா, அப்ப நான் பார்த்தது முருகனையா சாமின்னு பாரு, உனக்கு நல்ல தரிசனமே கொடுத்துட்டாருன்ன உடனே அப்ப அவன் ஒரே ஒரு வரம் கேட்டானா. அப்படியா, நான் நான் எப்படி காவு தண்டு கொண்டு இந்த மலை மலையெல்லாம் சுமந்துக்கிட்டு வந்தேனோ அது போல தோல்ல வந்து அவங்க தண்டு வச்சுக்கிட்டு காவடி ஆடணும், என்ன நினைக்கணும் அப்படின்னு நினை சொன்ன போது சுப்பிரமணிய சுவாமி அவருக்கு அருள் புரிந்தார். இன்னைக்கும் நீங்க முருகன் கோயில்ல போனீங்கன்னா இடும்பன் சந்நிதியில தான் அந்த காவடியை வச்சு எடுப்பாங்க. அது எப்படிப்பா அந்த காவடி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ம இந்த பெரிய மூங்கில் தண்டுல இந்த இப்படி வளைஞ்சு காவி துணியை கட்டியிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அது மட்டுமல்ல, கா அப்படின்னா மரம், மரத்தண்டு கொண்டு அடியெடுத்து ஆடுதலால் அது காவடி எனப்பட்டது. ஆடுங்கடி பெண்கள் பாடுங்கடி ஆறுமுகனவன் கோயிலிலே, வெள்ளி சிலம்பெடுத்தாடுங்கடி வேலவன் வெள்ளி தேரோடையிலே, கூவுது பார் மயில் கூவுது பார் கோட்டை சுவர் ஏறி கூவுது பார், வேட்டைக்கு போன சுப்பிரமணியர் திரும்பி வரவே கூவுது பார், சின்ன கிணத்துல கல்லு கட்டி சிங்கார வேட்டி துவை துடுத்தி வட்டமா பொட்டு வச்சுக்கிட்டு வார சிங்காரத்தை பாருங்கடி, கைகளில் விபூதி பையும் கொண்டு கழுத்தினில் ருத்ராட்ச மாலை கொண்டு வருகின்ற வேடங்கள் அத்தனையும் வாழ்த்தி கோலாட்டத்தை தட்டுங்கடி, வள்ளி தெய்வானை இடது புறம் காவடி சப்பரம் தோளின் மேலே சேவல் கொடியுடன் சுப்பிரமணியர் தொகை மயில் மீதிருப்பதை பார், நாலு புறமும் கோபுரமாம் நடுவே லிங்க மாளிகையாம் கால்கள் ஆயிரம் கொண்ட மண்டபம் கட்டியிருப்பதை பாருங்கடி, வெள்ளை குதிரைக்கு சீனி கட்டி வெள்ளாளன் சீமைக்கு போகையிலே வெள்ளாளன் திரும்பி வாராமே வேடுவ பெண்ணை மணந்தாரடி வேடுவ பெண்ணை மணந்தாரடி அப்படின்னு. இது வந்து எத்தனையோ காவடி பாடல்கள் இருக்கு. அதுல நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சாம்பிள் தான் காட்டியிருக்கேன். ஏன்னா அந்த பாடல்கள் முருகனுடைய வரலாறை சொல்றதோட இல்லாம அவர் திருமணம் செஞ்சு கொண்டது, தெய்வானைய பார்த்தது, அப்புறம் அந்த சூரனை வதைத்தது எல்லாத்தையும் அதுல சொல்லியிருப்பாங்க. அந்த அடியெடுத்து ஆடுதல், காவடியும் ஆடுவாங்க, கோலாட்டத்தை தட்டுங்கடினா கோல் கொண்டு ஆடுற பெண்களும் இருக்கிறாங்க. காவடி எடுத்து நாங்க ஆடல, கோலாட்டத்தை தட்டுறோம் அப்படிம்பாங்க. ஆக மொத்தம் கொண்டாட்டம் அப்படின்னாக்கா அந்த ஆடி கிருத்திகையில முருகன் மீது எத்தனையோ காவடி பாடல்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடலாம், மனப்பாடம் பண்ணிக்கலாம். காரணம் என்ன தெரியுமா? இந்த மாதிரி பாடல்களில் உள்ள அதிர்வலைகள் உடலில் உள்ள நோயை போக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த திருநீரையும் அணிந்து இந்த மாதிரி காவடி பாடல்களுடைய அதிர்வலைகள் உடலில் உள்ள பிணி போக்கும் அப்படின்னு சொல்றதுனால அந்த காலத்துல யார் முடியுதோ முடியலையோ எல்லாரும் காவடி எடுத்து ஆடினாங்க. இந்த விஷயங்கள்லாம் அடுத்த தலைமுறைக்கு போகணுங்கிறதுக்காக தான் இந்த பிள்ளையார் பெட்டியில இந்த பொண்ணு தாயியை கூப்பிட்டு பேச வச்சிருக்கிறார் பிள்ளையாருன்னு நான் நினைக்கிறேன்.